வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது BSE. Subsequent குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இந்த ஸ்டாக் இப்போ எடுத்து அனலைஸ் பண்றோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மொமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 2572 டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 2482ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் வேல்யூஷனுக்கு கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூன்னு, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவா இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதை நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 1.53, ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 21% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 54% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி குவார்டர்லிக்கு ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆல்மோஸ்ட் ஃபிளாட்டாக தான் இருக்கு அப்படிங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குவார்டர்லியில் ரெவென்யூ மிக்ஸ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஆக்டிவிட்டீஸில் வந்து கிட்டத்தட்ட 72% கான்ட்ரிபியூஷன் ஆகுது, ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் கிடைக்குது. அதே மாதிரி டெபாசிட்டரி ஆக்டிவிட்டீஸ்லேருந்து 21% கிடைக்குது. ப்ராஃபிட் ஷேரிங்கும் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து 70%-உம் டெபாசிட்டரி ஆக்டிவிட்டீஸ்லேருந்து 29%-உம் இவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனாக கிடைக்குது. இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய குவார்டர்லி ரெவென்யூ 54.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 103% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 120 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 45 கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ரூபா 1.1, அதாவது 1.1 கூடி 13.3ன்னு இப்ப இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் 39.4ன்னு இருக்கு.
இவன் இப்பதான் மே மாசத்துக்கிட்டக்கத்தான் இவன் வந்து அவங்க போனஸ் ஷேர் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கும்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய வேல்யூஸை நம்ம வந்து 3ஆல டிவைட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா இப்போ நமக்கு வந்து ட்ரெண்ட் நமக்கு கிடைச்சிரும். 98 3ஆல டிவைட் பண்ணும்போது கிட்டத்தட்ட 32 33 கிட்டக்க வரும். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்லேருந்து நம்ம பார்க்கும்போது 6 ரூபா 33ன்னு வச்சா கூட 6 ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ இபிஎஸோட டிடிஎம் இன்னமும் நமக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.99% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனல் ஹோல்டிங் 0.30% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 1.36% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கும்போது எம்எஃப் ஓட கரண்ட் ஹோல்டிங் 9.2ஆவும், இன்ஸ்டிடியூஷனோட கரண்ட் ஹோல்டிங் 29.4ஆவும், எஃப்ஐஎஸ் ஓட கரண்ட் ஹோல்டிங் 18.1ஆவும் இருக்கு. உங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 109.9, fair price 310, current price 2479. Fair price current பிரைஸோட ratio 7.98ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் expensive valuation. Already PE and பிபியும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் பார்த்துருக்குறோம். இப்போ ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோவும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இங்கே நம்ம உஷாரா இருக்கணும். எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ கரெக்ஷன் கொஞ்சம் பெரிய லெவலில் அட்ஜஸ்ட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 39.40. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 9.85ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 8.5ஓட நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் வந்து 1.3 நமக்கு அட்வான்டேஜ் கூட இருக்கு. இதோட இன்ஃபரன்ஸ், என்னோட இன்ஃபரன்ஸ், ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணுவாங்களாங்கிறது சந்தேகத்துக்குரியது. ஆனாலும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறதுனால ட்ரேடர்ஸ் எந்த சைடு வேணாலும் அவங்க வந்து பிரேக் பண்ணலாம். அதே சமயத்தில் Q1ஓட நம்ம இந்த ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்குது, கிட்டத்தட்ட 4 பாயிண்ட் கம்மியாக இருக்குது. அதனால மேலே இருக்கக்கூடிய ஹைட்டை, ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுவாங்களான்னா அதுவும் நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரேடர்ஸ் கையில் எப்படி ட்ரேடர்ஸ் வந்து எப்படி இதை நவுத்தி கொண்டு போக போகிறாங்கிறத தான் நம்ம வாட்ச் பண்ணணும். இன்னொன்று நமக்கு நம்மளுடைய ஃபார்முலால நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால R5 வரைக்கும் நம்ம யூஸ்வலாக மார்க் பண்ணுவோம் ஒரு சைக்கிளுக்காக. R5 கடந்து தான் இப்போ இருக்கான் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம எடுத்திருக்கிறது R4, R5 ரெண்டுத்தையும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். R4 அப்படிங்கிறது 1806லேருந்து 1882, R5ங்கிறது 2289லேருந்து 2377.
அதுக்கு மேலே சப்போஸ் ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம உஷாரா இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 3490. இதை எப்படி நான் டிரைவ் பண்ணினேன் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய பிளாஸ்ட் ஃபார்முலால நம்ம எடுத்திருக்கிறேன். ஏற்கனவே இவன் வந்து ஹைட் வச்சிருக்கிறது 3030ல அவன் ஹைட் வச்சிருக்கிறான். இப்ப பிளாஸ்ட் ஃபார்முலால நமக்கு வந்து 2400 கடந்ததுக்கு பிறகு நமக்கு கிடைக்கக்கூடியது 9280ன்னு கிடைக்குது. ஸோ இப்போ அதை நம்ம மூணால டிவைட் பண்றோம். ஏன் மூணால டிவைட் பண்றோம்னா இதுக்கப்புறம் தான் இவனுக்கு போனஸ் ஷேர் கொடுத்தான், அதனால அதை மூணால டிவைட் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஸோ இப்போ இது மூணால டிவைட் பண்ணும்போது 3000 அப்படிங்கிறது நமக்கு அந்த ஒட்டி நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த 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 இதுதான் வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட் வச்சிருக்கிறான். அதே மாதிரி பிளாஸ்ட்ல சப்போஸ் இந்த 9000 கடந்துச்சுன்னா அடுத்த வேல்யூவா நமக்கு கிடைக்கக்கூடியது 11,000ன்னு கிடைக்குது. அதையும் நம்ம இப்போ மூணாவதுல டிவைட் பண்றோம். அப்படி மூணால டிவைட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 3490ன்னு நமக்கு கிடைக்குது. ஸோ அதையும் நான் மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம 3490ல உஷாரா இருந்துக்கணும். கீழே எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னாக்க R4ல ஒரு சப்போர்ட் பாயிண்ட் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்ம பார்ப்போம். இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். சப்போஸ் இந்த இடத்துல இவங்க சப்போர்ட் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, இந்த இதே சப்போர்ட் பாயிண்டா நம்ம எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஃபிபினாசி நம்ம போட்டோம்னா 1.618ங்கிறது 3465ன்னு வருது. நம்மளுக்கு மேத்தமேட்டிக்கலா நமக்கு கிடைக்கக்கூடியது 3490ன்னு வருது. ஸோ 35 ரூபா டிஃபரன்ஸ் இருக்கு. இதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.